மகா சிவராத்திரி பக்தர்களுக்கு மிக முக்கியமான ஆன்மீக நாளாகும். இது தன்னர்ப்பணத்தையும் தியானத்தையும் ஆன்மீக விழிப்புணர்வையும் வலுப்படுத்தும் தினமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுவதால் பாவங்கள் நிவர்த்தியாகி முக்தி அடையலாம் என நம்பப்படுகிறது. சிவராத்திரியில் ஜாக்கிரதையாக இருந்து சிவனை வழிபட்டால் முன் வாழ்வினில் மற்றும் இவ்வாழ்வில் செய்த பாவங்கள் தீரும். பக்தியுடன் இந்த இரவு முழுவதும் இறைவனை நினைத்து ஜபம் செய்தால் தெய்வீக ஆன்மீக சக்தி கிடைக்கும். விரதம் இருந்து இரவு முழுவதும் விழித்திருந்து சிவனின் நாமத்தை உச்சாடனம் செய்தால் மன உறுதி கிடைத்து தீய எண்ணங்கள் நீங்கும். இன்றைய தினத்தில் விசேஷமாக அபிஷேகங்கள், ருத்ரபாராயணம், நவக்கலச பூஜை போன்றவை செய்யப்படுகின்றன. சில கதைகளின்படி சிவபெருமான் பார்வதி அம்மையை மணந்த தினம் என்பதால் இதை சிவகல்யாண் நாளாக கொண்டாடுகிறார்கள். இந்த நாளில் தியானம் செய்தால் அறிவு கூடி வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாளில் விரதம் இருந்து சிவன் கோவிலுக்கு சென்று லிங்க வழிபாடு செய்து ஓம் நம சிவாய ஜபம் செய்ய வேண்டும். இது மனசாந்தியையும் உடல் ஆரோக்கியத்தையும் சிவனின் அனுகிரகத்தையும் தரும்.